ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னிடம் பேசுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். அதிக நேரம் காத்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேள் தங்கமே. முதலில் எதை பெற நினைக்கிறாயோ அதை உன் லட்சியமாக நினைத்துக்கொள். தேவையில்லாத விஷயங்களை உன் மனதில் போட்டு குழப்பம் அடையாதே. அது உன் மன அழுத்தத்தை தரும். உன் எண்ணங்கள் மிக முக்கியம் உன் வாழ்க்கைக்கு. அதுவும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும் தங்கமே. ஏன் கவலையாக இருக்கிறாய்? ஏன் உன் மனதில் குழப்பம்? கவலைகள் தேவையில்லாததை நீ நினைத்து பார்க்காதே. உன் வாராகி அம்மனை நினைத்திடு. நீ கடந்து போகும் எல்லாம் தடைகளும் கஷ்டங்களும் இருக்கின்றது. நான் உன் மன வலியை புரிந்து கொண்டேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தங்கமே, உனக்கானது உனக்கு தருவேன். நீ அவசரப்படக்கூடாது. இன்னும் நீ தனிமைப்படுத்தி கொண்டால் இன்னும் தான் அதிகம் கஷ்டம் உண்டாகும். உனக்கானவர் உன்னிடம் சரியாக பேசாமல் சில நாட்களாக கோபத்துடன் இருக்கிறார் என்று நீ இப்படி கவலையாக இருக்கலாமா? என் தங்கமே, நீயே தவறாக நினைத்து கொண்டு உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறாய். உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொண்டு மற்றவர்களிடமும் சரியாக பேசாமல் நீ இருக்கிறாய். எல்லாம் சரியாகும். நல்ல விடிவு காலம் உனக்கு பிறக்கும் தங்கமே. கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நீ கேட்டவுடன் உடனே கிடைத்து விடாது. அது அது சரியான நேரம் வரும்போது தான் உன்னிடம் கிடைக்கும். மாற்றம் உன் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய் தங்கமே. மாற்றம் உடனே வந்துவிடாது. வாழ்க்கையை புரிந்து கொள்ள இது எல்லாம் ஓர் அனுபவமே தான். அதை புரிந்து கொள்.
உனக்கு புரிதல் இருந்தால் போதும், எல்லாமே சரியாகிவிடும். மற்றவர்கள் கஷ்டத்தை பார்க்கிறாய்தானே, அவர்கள் என்ன அப்படியே சோர்ந்து விடுகிறார்களா? இல்லை தானே. ஒரு நாள் எல்லாம் மாறும் என்று தானே ஒவ்வொரு நாட்களையும் சந்தோஷமாக கடக்கிறார்கள். என் தங்கமே, எந்த ஓர் செயலை செய்தாலும் அதை முழு நம்பிக்கையுடன் செய்து முடி. திருப்தி இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் செய்தால் அதில் பலனை நீ எதிர்பார்க்க முடியாது. செய்வதற்கு முன்னே இது எல்லாம் சரியாக வராது என்று எதிர்மறையாக நினைக்கிறாய். என்றும் நல்லதை மட்டும் நினைத்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். கொஞ்சம் யோசித்துப்பார், நான் சொல்வதை உனக்கே புரிய வரும். தங்கமே, உன்னை மதிக்கவில்லை என்றால் அதை பெரியதாக நினைக்காமல் இரு. உன்னை மதித்தால் மதி, இல்லை என்றால் விலகி இரு, அதுதான் நல்லது உனக்கு. தங்கமே, உன் குணத்தை மாற்று, கோபத்தை குறைத்துக்கொள். கோபத்தை முதலில் விட்டுவிடு. சின்ன விஷயத்திற்கு எல்லாம் சட்டென்று உனக்கு கோபம் வருகிறது. தங்கமே, நீ என் பிள்ளைதானே, நான் சொல்வதை கேள். கவலையை மறந்துவிடு, கோபத்தை விட்டுவிடு. மற்றவர்களுக்கு நன்மை செய்தால் உனக்கு அந்த நன்மை உன்னை வந்து சேரும். மற்றவர் மனம் கஷ்டப்படுத்தி அளவிற்கு எந்த செயலையும் செய்துவிடாதே, அது பாவத்தில் சேர்ந்துவிடும். தங்கமே, நடப்பது எல்லாம் நல்லது என்று நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். உன் முயற்சியை விடாமல் செய்திடு. எல்லாம் காலத்திற்கேற்றபடி எல்லாம் நல்லதாகவே உன் வாராகி அம்மன் நான் உனக்கு செய்து தருவேன். எல்லாம் நல்லதாக நடக்கும். நல்லதை நினை, என்றும் நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.